Hello friends, hi, welcome to Meena sweet home. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வாழ்த்துக்கள். வெள்ளிக்கிழமை அம்மன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணியாச்சு. ஏன்னா இப்போலாம் வந்து காலையிலே ஏற்றிடுறேன், சாயங்காலம் டைம் இருக்க மாட்டேங்கி. அப்புறம் இந்த ஐநூறுரூபாய் என்ன இருபது ரூபாய் என்னன்னு யோசிக்காதீங்க. இது வந்து எனக்கு கீழே கிடச்சிது. கீழே கிடச்ச காசு நான் எப்போவுமே கொஞ்ச நாள் யூஸ் பண்ண மாட்டேன். ரொம்ப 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 கையில் செலவுக்கு இல்லாத சமயத்தில் தான் அந்த பணத்தை எடுத்து யூஸ் பண்ணுவேன். சுத்தமாக ட்ரை ஆன பிறகு. அதனால் அது வரைக்கும் பத்திரமா வச்சுருப்பேன் நான். சரிங்களா? கண்ணு வச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாம் வந்து வெள்ளிக்கிழமைனாலே பொதுவாக என்னென்ன பண்ணலாம் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியுமா? சொல்கிறேன் இருங்க. பொதுவாகவே நாம் பெண்கள்லாம் வந்து சாமினாவே ரொம்ப பக்தியாக கும்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். எதுக்காக கும்பிடுறோன்னா நமக்காக கிடையாது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க எல்லாம் நல்லா பெரிய ஆள் ஆகணும், நல்லா படிக்கணும்னு தான் கும்பிடுவோம். அதே மாதிரி எல்லா பெண்களுமே அப்படிதான். யாருமே வந்து நமக்காக வேண்டிக்கிறது கிடையாது. இருந்தாலும் இந்த வீடியோ எதுக்காக தெரியுமா? பெண்கள்லாம் வந்து காலையில என்ன பண்றாங்க, அவசரம் சாமி நல்லா கும்பிட்றாங்க, ஓகே தான். பட் ஆனா என்ன பண்றாங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு காலையிலே வந்து நைட்டியோட நிறைய பேர் விளக்கு ஏத்துறாங்க. எனக்கு எப்பவுமே உடம்பு சரியில்லைனாலும் சரி, உடம்பு நல்லா இருந்தாலும் சரி, நான் வந்து காலையில விளக்கு ஏற்ற மாட்டேன். நைட்டியோட ஏற்ற மாட்டேன். நைட்டி போட்டுட்டு எப்பவுமே விளக்கு ஏற்றாதீங்க, அது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னு கேட்டுங்க, நாம் வந்து டே டைம்ல இருப்போம், நாம் பேசிகிட்டு இருப்போம், நம்ம வீட்டில் வேலை செய்வோம், அப்புறம் நான்வெஜ் எல்லாமே செய்யும்போது நாம் நைட்டி தான் போட்டிருப்போம். புடவை கட்டிட்டுலாம் யாரும் இப்போல்லாம் சமைக்கிறது இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து நமக்கு நைட்டி கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஓகே. ஆனால் விளக்கேற்றும் போது மட்டும் நீங்கள் அந்த தப்பை செய்யாதீங்க, சரிங்களா? நைட்டியோட செய் பண்ணக்கூடாது, விளக்கேற்றக்கூடாது. நான் எப்போவுமே ஏற்ற மாட்டேன். முடியலைன்னா கூட நான் அப்படியே விட்டுருவேன். ஆனால் வந்து எப்போவுமே வந்து நைட்டி போட்டு நான் பெல் அடிக்க மாட்டேன். நிறைய பேர் பண்ணுறாங்க இப்போ, காலையில் எந்திரிச்சோடனே குளிச்சுட்டு நைட்டியை போட்டு கொண்டை கட்டிட்டு அப்படியே அந்த நைட்டியோடய விளக்கேற்றி கற்பூரெல்லாம் காமிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு நண்பர்களே, சாரி தோழிகளே, தயவு செஞ்சு இந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. பொதுவாக நம்ம சாமி கும்பிட்றது வந்து பெண்கள் வந்து கோவிலில் பூசாரி கூட சொல்லியிருக்காங்க, மங்களகரமாக குளிச்சுட்டு தலையை நல்லா இது பண்ணிட்டு, அதே மாதிரி தலையை விரிச்சு போட்டோ சாமி கும்பிடக்கூடாது. ஏன்னு கேளுங்க, ஒரு சில முடியெல்லாம் போய் சாமி கிட்ட போய் படும். நம்ம இப்படி பண்ணும்போது விளக்குல கூட நெருப்பு பட்டுரும். அது நம்மளோட நல்லதுக்காக தான் முன்னாடி இருக்கிறவங்க சொன்னது. நாம தலையை விரிச்சு போட்டு கட்ட பண்ணக்கூடாது. தலையை கட்டிட்டு இல்லை பின்னல் போட்டு அந்த மாதிரி தான் நம்ம விளக்கேற்றணும் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியே ஃபாலோ பண்ணுங்க. உண்மையாகவே நமக்கு எப்படி நீங்களாம் நினைக்கிறீங்க, எப்படி கும்பிட்டாலும் நமக்கு சாமி கிடைக்கும், உங்களுக்கு என்ன அப்படின்னு நினைக்காதீங்க.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நல்லது சொன்னால் கேட்டுக்கணும் தானே. எனக்கும் பெரியவங்க சொன்னதா, பெரியவங்க சொன்னது கிடையாது. பொதுவாகவே நைட்டி போட்டு நான் சாமிக்கிட்டே போகவே மாட்டேன், இது பண்ணவும் மாட்டேன், என்னது விளக்கேற்றவும் மாட்டேன். எப்போவுமே அப்படியே கூட வச்சுருப்பேன் நான் பேசாமல். ஆனால் அந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி ரொம்ப வருஷம் ஆகுது. தயவு செஞ்சு நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோலாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா, வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா மீனாக்கு சீக்கிரமாக யூடியூப் சேனல்லேருந்து சம்பளம் வரும். அந்த சம்பளத்தை வச்சு வீட்டு வாடகை கொடுப்பேன். ஆனால் ஒன்று, ஃபஸ்ட்டு சம்பளம் வந்தால் நான் ஒரு விஷயம் நினச்சிருக்கேன், ஒரு இடத்துக்கு போகணும், சாப்பாடு கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். அதனால் எப்போ இதில் சம்பளம் வருதுன்னு நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்காக நீங்கள் எல்லாம் என் சேனலில் வீடியோலாம் பாருங்கள். எனக்காக இல்லை, நல்ல வீடியோ தான் போடுவேன். வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுன்றது என்னோட லட்சியம். ஆனால் கிண்டல் பண்ண எல்லார் முன்னாடியும் கொஞ்சம் முன்னுக்கு சீக்கிரம் வரணுன்ற ஆசை, வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.